කාලයක් පවතිනවා.
අපිට විනාඩි 12යි.
විනාඩි 9යි වෙන් කරලා තියෙන්නේ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்தவனாக அன்னலார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை உரைத்தவனாக இந்த உயரிய சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த தேசத்தின் உயர் சபையிலே எனது கன்னி உரையினை ஆற்ற சந்தர்ப்பத்தினை வழங்கிய ஏக இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். NH இந்த நாட்டின் நட்பிரஜையாக பெற்று வளர்த்த சமூகத்தின் கனதியான பொறுப்பை சுமந்து நிற்கும் மக்கள் பிரதிநிதிகள் ஒருவனாக ஆளாக்கிய அன்பான தந்தை முகமது ரிசாலி அவர்களுக்கும் பாசமிகுதாய் சுபைதா உம்மா அவர்களுக்கும் மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தினர், நண்பர்கள் அனைவரையும் இந்த அரசியல் பயணத்தின் அன்று தொடக்கம் இன்று வரை ஈடுபட்டு எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் தந்தமைக்காக அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். எனக்கான அரசியல் அடையாளத்தை தந்து தேசிய ரீதியில் அங்கீகாரத்தையும் தந்த நான் என்றும் கௌரவம் மதிக்கின்ற மரியாதைக்குரிய முஸ்லிம் சமூகத்தின் உரிமை குரல் எனது பேரியக்கமான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவர், முன்னாள் அமைச்சர், சட்ட முதுமானி சகோதரர் கௌரவ அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும், அதே போன்று எங்களுடைய கட்சியுடைய செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசான் காரியப்பர், அதே போன்று கட்சியுடைய தவிசாளர் அப்துல் மஜீத், உச்சபீட உறுப்பினர்கள், மாவட்ட பிரதேச அமைப்பாளர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நகரசபை பிரதேச சபை உறுப்பினர்கள், கட்சியுடைய செயல்பாட்டாளர்கள், ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே எமது கட்சியின் வெற்றிக்காக அயராது பாடுபட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி MLA Hizbullah அவர்கள் உட்பட கல்குடா தொகுதி அமைப்பாளர் சகோதரர் வேட்பாளர் சட்டத்தரணி ஹபீபுர் ரிஃபான் அவர்களையும் என் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு ஆதரவு வழங்கிய காத்தான்குடி, ஏறாவூர், கற்குடா வாக்காள நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் மீது நட்புறவு கொண்ட அடிப்படையில் வாக்களித்த சகோதர இன தமிழ் உறவுகள் இவ்விடயத்தில் நான் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளேன். மற்றும் இந்த தேசத்திலே ஊழலற்ற நல்லாட்சியை ஏற்படுத்துகின்ற வகையிலே ஒட்டுமொத்தமாக ஒரு மாற்றத்தை தேடி நின்ற வேளையில் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒட்டுமொத்தமாக எமது மக்கள் ஆதரவை பெற்று பொறுப்பேற்ற ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்ற, அதே போன்று எங்களுடைய இந்த உயரிய சபையிலே 159 பேர்களை கொண்டு ஆட்சி அமைத்திருக்கின்ற ஆளுங்கட்சிக்கும் நான் இந்த வகையிலே நான் இந்த இடத்திலே அவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் மக்களுடைய சேவைக்குமாக அவர்களுடைய மக்களுக்குரிய தொடர்ந்து அவர்கள் வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கே என்ற அடிப்படையிலே நான் கடந்த 2018ஆம் ஆண்டு ஏறாவூர் ஓட்டுப்பள்ளி வட்டாரத்திலே ஒரு நகரசபை பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டு அதன் பிறகு ஏறாவூர் நகரசபையுடைய தவிசாளராக செயல்பட்ட காலம் தொட்டு நான் எதுவிதமான தவிசாளருக்கு வழங்கிய எந்த சலுகைகளுமே பெறாமல் சம்பளமோ அல்லது அவர்களுக்கான தவிசாளருக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரதாசங்கள் எதுவுமே பெறாமல் நான் என்னுடைய சொந்த வாகனத்தையும் அவர்களுக்கு எனக்கு தரப்பட்ட அந்த சம்பளத்தை கூட எங்களுடைய மக்களுக்காக நான் கொடுத்த வரலாறுகள் அதிகம். அதே போன்றுதான் இந்த உயரிய சபையிலே எனக்கு கிடைக்கின்ற சம்பளமோ அல்லது சலுகைகளோ இந்த என்னுடைய மக்களுக்கு பகிர்ந்தளிப்பேனே தவிர ஒரு ரூபாய் கூட என்னுடைய சொந்த செலவுக்காக நான் சொந்த அந்த நிதிக்காக நான் பெறமாட்டேன் என்று இந்த உயரிய சபையிலே சாட்சி கூறுகின்றேன். அதே போன்று எங்களுடைய மாவட்டத்திலே கடந்த தினங்களுக்கு முதல் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பல்வேறு பாதிப்புகளை எமது மட்டக்களப்பு மாவட்டம் சந்தித்தது. 23,651 குடும்பங்களைச் சேர்ந்த 73,532 பேர் இதனால் பாதிக்கப்பட்டார்கள். நிறைய பேர் அந்த சென்டரிலே, அதாவது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அமர்வதற்கான சென்டர் உருவாக்கப்பட்ட வேளையிலும் கூட முஸ்லிம் பகுதிகளில் இருந்த தமிழ் பகுதிகளிலும் இருந்த சில சகோதரர்கள் அந்த வீடுகளிலே தன்னுடைய சகோதர வீடுகளிலே தான் தங்கியிருந்தார்களே தவிர அவர்கள் அந்த சென்டர்களுக்கு செல்லவில்லை. ஆகவே அதை கருத்தில் கொண்டு அவர்களையும் கணக்கில் எடுத்து இந்த அரசாங்கம் அவர்களுக்கான நிதி உதவிகளையும் நிவாரணங்களையும் வழங்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையிலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய ஏறாவூர் வைத்தியசாலை சம்பந்தமான சில விடயங்களை நான் பேசலாம் என்று நினைக்கிறேன். மாவட்ட அரசாங்க சுகாதாரத்துறையிலே நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய பல விடயங்கள் காணப்படுகின்றது. ஏனென்றால் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே நிறைய மக்கள் கஷ்டப்பட்டவர்களாக அன்றாடம் பல்வேறு துன்பங்களை தாங்கியவர்களாக அன்றன்றே வாழ்வாதாரங்களை கொன்று நடத்துவதற்கு கூட அவர்கள் வழியற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கான சுகாதார சேவையை அமைத்துக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு சுகாதார அமைச்சர் அவர்களை நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய ஏறாவூர் வைத்தியசாலையிலே சீன நிதி உதவியின் கீழ் நிர்வகிக்கப்பட்ட அந்த 4 மாடி கட்டட தொகுதியிலே இன்னும் அது திறக்கப்பட்டிருந்தும் கூட அதற்கான போதிய அடிப்படை வசதிகள் அற்றதாக காணப்படுகின்றது. ஒரு தள வைத்தியசாலையாக இருந்தும் கூட அந்த வைத்தியசாலைக்கு தேவையான வைத்தியர்களோ அல்லது துறை சார்ந்த நிபுணர்களோ அல்லது அதற்கான மருந்துகளோ அங்கே பற்றாக்குறையாக காணப்படக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அந்த நிலைமை பூர்த்தி செய்து தருமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சரை நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் அதற்கான இடப்பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதற்குரிய போதிய அளவான கட்டிடங்கள் அமைப்பதற்கு கூட அந்த இடம் நிலங்கள் போதுமான அளவு இல்லாமல் இருக்கின்றது. ஆகவே அதை கருத்தில் கொண்டு எங்களுடைய தற்காலிக பொதுச்சந்தை அமைந்திருக்கின்ற
තව විනාඩි 2ක කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
தற்காலிக பொதுச்சந்தை அமைந்திருக்கின்ற அந்த இடத்தை எங்களுடைய வைத்தியசாலைக்கு பெற்றுத்தருமாறு எங்களுடைய அமைச்சரை நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்று எங்களுடைய அலிகார் தேசிய பாடசாலைக்கு சொந்தமான ஒரு காணியை 1912ஆம் ஆண்டு பாடசாலைக்காக சுவீகரிக்கப்பட்ட அந்த காணியில் போலீசார் வசம் காணப்படுகின்றது. ஆகவே அந்த காணியை பாடசாலைகளுடைய மாணவர்களுடைய நலன் கருதி போலீசாருக்கான ஒரு நிரந்தர கட்டிடத்தை பெற்றுக் கொடுத்து அந்த காணியை விடுவித்து பாடசாலைக்கு பெற்றுத்தருமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சரை நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் கௌரவ சபை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய மீராகணி, மிச்சிநகர், ஐயங்கேணி போன்ற பிரதேசம் ஏறாவூர் பற்று பிரதேச செயலகத்துக்கு அது காணி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நிர்வாக அதிகாரம் ஏறாவூர் நகரசபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமை மாறி அவர்களுக்கான கடந்த காலங்களிலே அவர்களுக்கான அனைத்து விதமான காணி எல்லையில் பிரச்சனைகள் வருகின்ற பொழுது உரிமைய திட்டத்தின் கீழ் சுமார் 30 வருட காலமாக அந்த மக்கள் உறுதியற்றவர்களாக மிச்சிநகர், மீராகணி, ஐயங்கேணி போன்ற பிரதேச மக்கள் காணப்படுகின்றார்கள். ஆனால் கடந்த ஆட்சியின் போது உரிமை திட்டத்தில் கீழ் 5-6 வருடங்கள் இருந்தவர்களுக்கு கூட அங்கே உறுதி வழங்கப்பட்டது. ஆனால் ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் அவர்களுக்கான உறுதியை சுமார் 30-35 வருட காலமாக இன்னுமே அவர்களுக்கான நிரந்தர உறுதிகளை வழங்கப்படாத ஒரு துப்பாக்கிய நிலைமை காணப்படுகின்றது.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
ஆகவே இதை கருத்தில் கொண்டு அவர்களுடைய ஏறாவூர், ஐயங்கேணி, மிச்சிநகர், மீராங்கனி போன்ற பகுதியை காணி அதிகாரத்தை ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்துக்கு வழங்குமாறு இந்த இடத்திலே நான் சபையில் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய
අවසන් කරන්න කාලය
வினாடி வினாடி. அதே போன்றுதான் எங்களுடைய சுமார் 9 வருட காலமாக எங்களுடைய பொதுச்சந்தை உடைக்கப்பட்டு அதில் புனருத்தானம் வேலை செய்யப்பட்டும் இருந்தும் கூட அது முடிக்கப்படாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே அதற்கான போதிய அளவு நிதிகளை ஒதுக்கீடு செய்து அந்த பொதுச்சந்தையை முடிவுறுத்து தருமாறு இந்த உரிய சபையை வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய மீராகேணி வீதி, குடியிருப்பு வீதி போன்ற வீதிகள் உலக வங்கி திட்டத்தின் மூலமாக ஒப்பந்தங்கள் அடிப்படையில் கொடுக்கப்பட்டும் சம்பந்தப்பட்ட அந்த ஒப்பந்தக்காரர் அந்த வேலை திட்டங்களை முடிவருத்த முடியாத
ගරු.